யாத்ரிகள்ங்கிற பேர்ல சில விஷ கிருமிகள், சில சமூக விரோதிகள், இவர்கள் வந்து சிவபக்தர்கள் அப்படிங்கிற போர்வையில தொடர்ந்து உத்தரப்பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா தினம் ஒரு சம்பவம். அவங்களோட 20 வருஷ உழைப்ப அரை மணி நேரத்துல இடிச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க. அந்த யாத்திரையோட வீடியோஸ் பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே இளைஞர்கள். ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, இஸ்லாமியர்களை புறக்கணியுங்கள். ஆனா இந்த சங்கி கூட்டம் எப்படியாவது 2026ல தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்போம்னு கங்கணம் கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ்ல நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போறேன். கவர் யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்ரா நடக்குதாங்க. அதாவது இந்த மாசம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சிவனுக்கு வந்து வேண்டிக்கிட்டு கங்கையில இருந்து புனித நீர் எடுத்துக்கிட்டு சிவன் கோவிலுக்கு தூக்கிட்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷம் தொடர்ந்து இது வந்து ஒரு மாசம் ஃபுல்லா வந்து உத்தரப்பிரதேஷ், உத்தரகண்ட் போன்ற மாநிலங்கள்ல நடக்கும். இதுல பெரும்பாலும் இந்த யாத்திரை போகக்கூடிய சிவ பக்தர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. இது வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. உத்தரப்பிரதேஷ்ல ரொம்ப விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. இப்போ உத்தரப்பிரதேஷ்ல ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் ஆரம்பிச்சு ஜூலை 23ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வன்முறையை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் வந்து சிவபக்தர்கள் அப்படிங்கிற போர்வையில தொடர்ந்து உத்தரப்பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா தினம் ஒரு சம்பவம். இந்த சம்பவத்துல யார் இன்வால்வ்டுன்னு பாத்தீங்கன்னா இந்த கவர் யாத்திரை போகக்கூடிய இந்த யாத்ரிகள் என்னென்ன விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னு பாருங்க. ஒரு ஸ்கூல் பஸ், இவங்க ரோட்ல நடந்து போறாங்க. ரோட்ல ஓரமா நடந்து போனா பரவாயில்ல, ஆனா ரோட ஃபுல்லா ஆக்கிரமிச்சுக்கிட்டு இவங்க வந்து ஊர்வலமா நடந்து போறாங்க. அந்த வழியா போன ஒரு ஸ்கூல் பஸ் தெரியாத்தனமா அங்க இருக்கக்கூடிய ஒரு கவர் யாத்திரை மேல லேசா உராஞ்சிடுச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த ஸ்கூல் பஸ்ஸை நிறுத்தி வச்சு அங்க நடு ரோட்ல அந்த ஸ்கூல் பஸ்ஸை இடிச்சு துவம்சம் பண்ணி கண்ணாடி எல்லாம் நொறுக்கி அந்த டிரைவர் அடிச்சு காயப்படுத்தி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இது ஒண்ணுன்னா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சும்மா ரோட்ல போற வண்டிகளை கார்ல எல்லாம் நிப்பாட்டி அந்த கார்ல இருக்கிறவங்களை வெளியில இறக்கி விட்டு அந்த காரை அடிக்கிறது, உடைக்கிறது, இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ல போய் இதே மாதிரி யாத்திரை போகக்கூடிய ஒரு கவர் யாத்திரை ஒருத்தர் ஹோட்டலுக்கு போய் அந்த அம்மா கிட்ட சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கேட்டிருக்கிறார். அந்த அம்மா கொடுத்த சாப்பாடுல தெரியாத்தனமா ஒரே ஒரு பீஸ் ஆனியன் இருந்திருக்குங்க. அந்த ஒரு பீஸ் வெங்காயத்துக்காக ஊரை கூட்டி பிரச்சனை பண்ணி இந்த அம்மா முஸ்லிமு, இவங்க கடன் நடத்துறாங்க, வேணும்ட்டே நம்மளுடைய பக்தியை அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, ஹிந்துக்களை புண்படுத்துறாங்க அப்படிங்கிற பேர்ல இந்த ஒட்டுமொத்த ரவுடி கூட்டமும் சேர்ந்து அந்த கடையை இடிச்சு நாசம் பண்ணிருக்கு. இத்தனைக்கும் உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு ஹிந்து.
அவங்க வந்து தொடர்ந்து வருஷா வருஷம் இது போன்ற யாத்ரிகளுக்கு தன்னோட ஹோட்டல் வளாகத்திலேயே அவங்க தங்குறதுக்கும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் ஃப்ரீயா ஏற்பாடு பண்றாங்க. காசு கூட வாங்காம ஃப்ரீயா ஏற்பாடு பண்றாங்க. அப்படிப்பட்ட அம்மாவை முஸ்லிம்னு சொல்லி இது முஸ்லிம் நடத்துற கடை, ஹிந்துன்னு பேரை மாத்தி வச்சுக்கிட்டு இவங்க ஹிந்து போர்வையில ஒரு இஸ்லாமியர் கடை நடத்துறாரு, அதனாலதான் தெரிஞ்சுக்கிட்டே மதத்தை புண்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் அவங்களோட 20 வருஷ உழைப்ப அரை மணி நேரத்துல இடிச்சு காலி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மா வருத்தப்பட்டு பேசுறாங்க. அவங்க பேசும்பொழுது அப்படியே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு பைசாவா சேர்த்து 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 நான் உருவானது இது, என்னுடைய வருங்காலமே இதுலதான் நம்பி இருக்கு, இப்படி அரை மணி நேரத்துல ஒட்டு மொத்தத்தையும் இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்களே அப்படின்னு அவங்க புலம்பக்கூடிய அந்த விஷயம் மனசு அப்படியே உருக்குதுங்க. சரி, இதுதான் பண்றாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. கடத்தெருவுல நடந்து போகும் பொழுது அங்கெல்லாம் ஏற்கனவே போன வாட்டி கவர் யாத்ரா இதே மாதிரி நடக்கும் பொழுதுதான் உத்தரப்பிரதேஷ்ல யோகி அரசாங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதாவது கடை உரிமையாளர்கள் நேம் பிளேட் வைக்கணும் ஒவ்வொரு கடைக்கு வாசல்ல, நீங்க ஹிந்துவா முஸ்லிமா அப்படிங்கறது அப்பதான் யாத்ரிகளுக்கு வந்து தெளிவா தெரியும். ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு தெரியுறாங்கல்ல, இஸ்லாமியர்களை புறக்கணியுங்கள், ஹிந்துக்கள் கிட்ட மட்டுமே வியாபாரம் நடத்துங்கன்னு. அப்புறம் நேம் பிளேட் வச்சா நேம் பிளேட்டை பார்த்து பார்த்து அடிச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான இஸ்லாமியர்கள் கடைய இடிச்சு தரமட்டமாக்கி இருக்கிறாங்க, யாத்திரை அப்படிங்கிற பேர்ல, பக்தி அப்படிங்கிற பேர்ல. இது எல்லாத்த விட உச்ச கட்டம் பாருங்க. நேற்று ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு CRPF ஜவான் அவர் வேற ஒரு ட்ரெயினை பிடிச்சு மணிப்பூருக்கு போக வேண்டியது. டிக்கெட் கவுண்டர்ல நாங்க டிக்கெட் முதல் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சண்டை போட்டு அந்த சண்டையில ஏற்பட்ட பிரச்சனையில 7-8 பேர் சேர்ந்து அந்த CRPF ஜவான ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லார் கண் முன்னாலையும் அடிச்சு போட்டிருக்காங்க. ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் வந்து அவரை காப்பாத்துச்சு, இல்லைன்னா அவரை அடிச்சு அங்கேயே சாவடிச்சிருப்பாங்க இந்த கூட்டம். அப்படி என்ன வெறி பக்திங்கிற பேர்ல, அப்படி என்ன வெறி? இதெல்லாம் நியாயமா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்? கண்டிக்கணும், சம்பந்தப்பட்டவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். நேத்து பாருங்க, இந்த CRPF ஜவான் அடிச்சு போட்டவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. அரெஸ்ட் பண்ண ஒரு மணி நேரத்துல அவங்களுக்கு ஜாமீனையும் கொடுத்து அவங்கள வெளியில ஃப்ரீயா விடுறாங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ் CM Yogi Adityanath ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. அதாவது யாத்ரிகள்ங்கிற பேர்ல சில விஷ கிருமிகள், சில சமூக விரோதிகள் இந்த மாதிரி வேணும்ட்டே பிரச்சனைகளை கிரியேட் பண்றாங்க. அதனால அந்த யாத்திரையை பத்தி யாராவது விமர்சனம் பண்ணா அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். எப்படி?
பிரச்சனை பண்றவன் அவன் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆனா பிரச்சனை பண்றாங்களேன்னு யாராவது விமர்சனம் பண்ணா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா அவங்க வந்து ஹிந்துக்கள் மனசை புண்படுத்துறாங்க, நம்ம கலாச்சாரத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்குறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறார். சரி, உத்தரப்பிரதேசல தானே இது நடக்குது, இது தினம் தினம் வாடிக்கையா நடக்கக்கூடிய விஷயம் தானே, 10-15 வருஷமா இப்படி தானே இருக்கு, இதெல்லாம் நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாம தான் அவசியம் தெரிஞ்சுக்கணும். போன வாரம் தமிழ்நாட்டுல முருகனுக்கு பெருசா திருவிழா நடத்தணும். எல்லா முருகன் கோவில்லையும் பாத்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அப்படியே அலம் மோதிச்சு, லட்ச லட்சமா பக்தர்கள் கூடினாங்க. செய்திகள்ல ஏதாவது ஒரு நியூஸ் பாத்தீங்களா? பக்தர்கள்லாம் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் அடிச்சு போட்டாங்க, இந்த பக்தர்கள்லாம் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய அப்பாவிகளை வந்து அடிச்சு போட்டாங்க, பக்தர்கள்லாம் சேர்ந்து ஸ்கூல் பஸ்ஸை இடிச்சு தள்ளிட்டாங்க, பக்தர்கள்லாம் சேர்ந்து கடையை இடிச்சு தள்ளிட்டாங்க. இப்படி ஏதாவது ஒரு நியூஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சுதா? ஏன்னா அங்க பக்தி மட்டும்தான் இருந்தது, அங்க அரசியல் இல்ல. பக்திங்கிற போர்வேல ஏழை எளிய மக்களை, இல்லாதவங்களை, சிறுபான்மையினரை அச்சுறுத்தக்கூடிய நோக்கம் யார் மனசுலயும் இல்ல. ஆனா இந்த சங்கி கூட்டம் எப்படியாவது 2026ல தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்போம்னு கங்கணம் கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதற்கான எல்லா வேலையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேடைக்கு மேடை பேசுறாங்க, 2026ல கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சி அமையும்னு. இந்த கூட்டத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தமிழ்நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கறது யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் இன்னைக்கு செய்தி, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்துக்காக மற்ற மாநிலத்துக்கெல்லாம் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு பூஜ்ஜியம், ஒத்த பைசா கூட இவங்க ஒதுக்கல. ஏன்? ஏன்னா மும்மொழி கொள்கையை நாம நடைமுறைப்படுத்த மறுக்கிறோம். இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா முதல்ல என்ன செய்வாங்க யோசிச்சு பாருங்க. கல்வித்துறையை கையில எடுப்பாங்க, மும்மொழி கொள்கையை இங்க நடைமுறைப்படுத்துவாங்க, அவங்களுடைய சிந்திக்கக்கூடிய திறனை மழுங்கடிச்சிருவாங்க, கேள்வி கேட்க விட மாட்டாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? பள்ளியிலையும் கல்லூரிகள்லயும் அறிவியல் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பேசணும், பகுத்தறிவு சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதெல்லாம் காணாம போயிடும். பள்ளி கல்வி எல்லாத்தையும் சாஃப்ரனைஸ் பண்ணிட்டு இது போன்ற பிற்போக்குத்தனமான பிரிவினைவாத கருத்துக்களை நம்மளுடைய அடுத்த தலைமுறையுடைய நெஞ்சில விதைச்சிருவாங்க. 20 வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு யூபி மாதிரி மாறிடும். அதற்கான முதற்படிதான் முருகன் மாநாடு நடத்துறோம், முருகனை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மாநாடு நடத்துனாங்களே, அந்த மாநாடுல என்ன பேசுனாங்க? முருகர் சம்பந்தமாகவோ இல்ல பக்தி சம்பந்தமாகவோ ஏதாவது பேசுனாங்களா? முழுக்க முழுக்க அரசியல், முழுக்க முழுக்க சிறுபான்மையினர் வெறுப்பு தான் பேசுனாங்க. இந்த சங்கிங்க கையில தமிழ்நாடு மாட்டிடுச்சுன்னா உத்தரப்பிரதேஷ் மாதிரி நம்மளையும் பின்னோக்கி இழுத்துருவாங்க. நம்ம அடுத்த தலைமுறைய மொத்தமா சீரழிச்சிருவாங்க.
இன்னைக்கு பாருங்க, அந்த யாத்திரையோட வீடியோஸ் பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே இளைஞர்கள் படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய வயசுல இப்படி வன்முறையை பண்ணிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கவர் யாத்திரைக்கு போகக்கூடிய சிவபக்தர்கள் கையில எதுக்குங்க ஹாக்கி ஸ்டிக்கு? ஹாக்கி ஸ்டிக் எடுத்துக்கிட்டு ஊர்வலம் போறாங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்ன? பக்தியா இல்ல கலவரமா? இதை சொல்றேன்னா 2026ல யோசிச்சு ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னால இந்த வன்முறையெல்லாம் உங்க கண்ணு முன்னால வந்து போகணும். நம்ம தமிழ்நாடு உத்தரப்பிரதேஷ் மாதிரி மாறணுமா? நம்ம அடுத்த தலைமுறை சீரழிஞ்சு போகணுமா? அதெல்லாம் யோசிச்சு நிதானமா ஓட்டு போடுங்க.